அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்களெல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க. மாளிகை மாடங்களை கேட்கவில்லைங்க, உங்க பொன்னையும் பொருளையும் கேட்கவில்லைங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அதே தான் சொல்றோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற உங்களை அழைக்க எல்லாரையும் ஆண்டவர் கூப்பிடல. வருத்தோடு இருக்கிறீங்களா, கண்ணீரோடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் பல சூழ்நிலை நம்பிக்கை இல்லாத இருந்தோம்.
உன்னை இயேசு அழைக்கிறாரே, தயங்கிடாதே தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தயங்கிடாதே தாவி.
எல்லா பிசாசின் கட்டுகளிலிருந்தும் விடுதலை கொடுக்கிறவர். அல்லேலூயா. நாங்கள் அவரை அறிவிக்க வந்திருக்கிறோம். நாங்கள் பெற்ற இந்த இன்பத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாகவும், நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு வந்து சேரும்படியாகவும், நாங்கள் உங்களை தேவனோடு இணைக்கும்படியாக.
இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே.
என்பதாய். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படி பிரச்சனை இருக்கு என்பதை நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். உங்களுடைய வியாதியிலிருந்து குணமாக்கி உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர இயேசு கிறிஸ்து நல்ல தெய்வமா இருக்கிறார்.
இன்று தருகிறார், இயேசு தருகிறார், இன்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். நீ வருவாயா இயேசு என்று வாழ்வு தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. எங்க இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. எங்க இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை.
வாழ்க்கையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஏன்னா இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற நல்லா சந்தோஷமா பேசிட்டு இருக்கிற ஏதோ ஒரு காரியத்தை நாங்க வெள்ளையும் செல்வமா வந்திருக்கிறோம். நாங்க எங்க வாழ்க்கையில எப்படி இருந்தோம் தெரியுமா? அநேக பாவத்திலையும் அநேக உபத்திரத்திலையும் அநேக போராட்டத்திலையும் வாழ்ந்திருந்த ஒரு மனுஷன் தான் நானும். நான் பிறந்ததுல இருந்து ஒரு கிறிஸ்துவன் தான். நான் பிறந்ததுல இருந்து இயேசுவை பத்தி தெரிந்த ஒரு மனிதன் தான். ஆனாலும் என் வாழ்க்கையில இளம் வயதுல, இளம் வயதுனா ரொம்ப பெரிய வயதுலாம் இல்லை, ஒரு 15-14 வயதுலயே அநேக பாவத்தை செய்தவன் நான். 14 வயசுலயே அநேக உபத்திரங்களை செய்தவன் நான். அநேக போராட்டங்கள், அநேக எல்லா விதமான போராட்டையும் எல்லா விதமான அக்கிரமத்தையும் செய்து வாழ்ந்தவன் நான். 15-18 வயது வரையிலும் அநேக கெட்ட பழக்கங்கள், சிகரெட் பிடிப்பது, கஞ்சா அடிப்பது, அது போன்ற பாவத்திலே விழுந்த என்னை ஒரு நாள் இயேசு என்னை தொட்டார். ஆமென். இயேசு என்னை எப்படி தொட்டாருன்னு தெரியுங்களா? இயேசு என்னை தொட்டதுக்கு காரணம் என் தாயார் எனக்காய் ஜெபித்தார்கள். என் தாயார் ஜெபித்தார்கள், என் குடும்பத்தார் ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தை இயேசுவானவர் ஒரு நாள் இந்த ஜெபத்தை கேட்டு என்னை தொட்டார். அவர் என்னை தொட்டதுனால இன்னைக்கு பரிசுத்தமா உங்களோடு நாங்க பேசிட்டு இருக்கிறோம். அந்த பாவத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு, அந்த பாவத்தை விட்டதுனால இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். அநேக நல்ல வேலைகளை செய்துட்டு இருக்கிறோம். அநேக இயேசுவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த பாவத்தை நான் விட்டதுக்கு காரணம் என் தாயாருடைய ஜெபம், என்னுடைய குடும்பத்தாருடைய ஜெபம். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய சகோதரர்கள், இல்ல உங்களுடைய கணவர், இல்ல உங்களுடைய உற்றார் உறவினர்கள் இந்த பாவத்துல இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை நீங்க அவங்களுக்காய் ஜெபிப்பீங்கன்னு சொன்னா, என் தாயார் எனக்காய் ஜெபித்ததுனாலதான் இன்னைக்கு நான் விடுதலையா இருக்கிறேன். என் குடும்பத்தார் எனக்காய் ஜெபித்ததுனாலதான் இன்னைக்கு நான் விடுதலையா இருக்கிறேன். இந்த இயேசு என் வாழ்க்கையில வர்றதுக்கு முன்பதாக என் வாழ்க்கை பாவத்துல இருந்தது. இந்த இயேசு என் வாழ்க்கையில எப்போ வந்தாரோ அந்த என் வாழ்க்கை மாறினது, என்னுடைய உபத்திரங்கள் மாறினது, என்னுடைய போராட்டங்கள் மாறினது, என்னுடைய கஷ்டங்கள் மாறினது. நான் ஒண்ணுமே படிக்கலங்க, 8வது தான் படிச்சிருக்கிறேன். ஆனா இந்த இயேசு எனக்குள்ள வந்ததுனால இன்னைக்கு ஒரு கம்பெனியை வைத்திருக்கிற அளவுக்கு ஆண்டவர் என்னை வளர்த்திருக்கிறார். அது போல உங்க வாழ்க்கையில இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வீங்கன்னா, உங்க வாழ்க்கையில இந்த இயேசுவை நீங்க கொஞ்ச நேரம், நாங்க உங்களுக்காக ஜெபிக்கும் போது கொஞ்ச நேரம் நீங்க கண்களை மூடி இந்த இயேசுவை நினைத்துக் கொள்வீர்களானால் இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார். இயேசுவே மெய்யான தேவனா இருக்கிறார். எங்கள் பாவங்களை கழுவினவர் உங்களுடைய பாவங்களையும் கழுவுவார். எங்களுடைய உபத்திரங்களை போக்கினவர் உங்களுடைய உபத்திரங்களையும் போக்குவார்.
என் தேவன் நடுவரே, நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் நோய்களை சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். உன் நோய்களை சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. அனாதையாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அனாதையாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் அன்பு வேண்டுமா சொல்லி அலைய வைப்பார்கள். என் அன்பு வேண்டுமா சொல்லி அலைய வைப்பார்கள். இந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. கடனாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். கடனாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். உன் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
பரிசுத்த வேதம் சொல்கிறது,
பரிசுத்த வேதம் சொல்லுகிறது,
அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாக உண்டாயிற்று, உலகமும் அவர் அறியவில்லை.
அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாக உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை.
பாவி நான் என்றாலும் தள்ளி விடாமல் பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளி விடாமல் பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். இயேசு நேசிக்கிறார், அவர் அன்பாய் நேசிக்கிறார். பாசத்து தம் எனக்காக சிலுவையிலே மனதார அளித்தவரை மனநோக செய்தேனே. மாசற்ற தம் உதிரம் எனக்காக சிலுவையிலே மனதார அளித்தவரை மனநோக செய்தேனே. மறந்தாரன் தீவினை மன்னித்து வாழ்வினை மாற்றி அமைத்தாரே, மகிழச் செய்தாரே.
இந்த நற்செய்தியை சொன்னாங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லும் பொழுது நான் அதை வெறுத்தேன். என்ன எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எனக்கு சொன்ன அந்த ஒரு சகோதரி, இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார், இந்த வேதத்தை நீங்க வாசிங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பாப்பீங்கன்னு சொல்லி அவங்க சொன்னதை நிமித்தம் சரி சோதிச்சு பார்ப்போமே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிதான் இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இயேசு உண்டாக்குனார்.
வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? என் ஜனமே மனம் திரும்பு, என் இயேசுவிடம் ஓடிவா. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க உன் பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். உன்னை ரட்சிக்க உன் பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். என் ஜனமே மனந்திரும்பு, என் இயேசுவிடம் ஓடிவா.
எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நல்ல பணம் படைத்தவர்களை நாடி தேடி ஓடவில்லை. அவர் யாரை தேடி ஓடினார்னா, தேவைகள் இருக்கிறவங்க கிட்ட ஆண்டவர் அவர்களை தேடி போய் உங்களுடைய தேவைகளை சந்தித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல 12 வருடமாக பாடுகள் நிறைந்த ஒரு சகோதரிகள் இருந்தாங்களா. அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும், தனக்கு இருந்த எல்லா சொத்து பத்து எல்லாவற்றையும் தனக்கு இருந்த வியாதியின் நிமித்தமாக அவங்க எல்லாவற்றையும் செலவழித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா அந்த பணத்தின் நிமித்தமாக கொஞ்சம் கூட அவங்களுக்கு சுகத்தை அனுபவிக்க இல்லையா. ஆனா இயேசு கிறிஸ்து சுகம் தருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவங்க ஒரு காரியத்தை பண்றாங்க. நான் என்னுடைய பணத்தெல்லாம் செலவழித்து எத்தனையோ டாக்டர் இடத்துல போனேன், ஒரு டாக்டர் எனக்கு சுகம் கொடுக்க முடியல. இப்பொழுது நான் மருத்துவத்துக்கு போனோன்னா பணம் கொடுத்தாதான் அவங்க எனக்கு சிகிச்சை செய்வாங்க. ஆனா என்னிடத்துல பணமும் இல்லை, இப்ப நான் யார் இடத்துல போவேன் என்று தேவையோடு கூட இருந்தாங்க அவங்களுடைய வாழ்க்கையில. இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில அவங்க அந்த இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே ஜனக்கூட்ட திறன் மத்தியில அந்த கூட்டத்துக்குள்ளாய் போறாங்க. அவங்க உடலெல்லாம் மெலிந்து
நீ காண்பாய், கர்த்தர் புதிதனை செய்திடுவாய், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
எல்லோருமே வாருங்க, இயேசுநாதர் கூட்டங்க, எல்லோருமே வாருங்க. சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் செவி கொடுத்து கேளுங்க, சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் செவி கொடுத்து கேளுங்க. அல்லேலூயா கூட்டத்தாருங்க, நாங்க அன்பின் செய்தி சொல்ல வந்தோங்க. ஆமாங்க, அல்லேலூயா கூட்டத்தாருங்க, நாங்க அன்பின் செய்தி சொல்ல வந்தோங்க. உண்மையான அன்பு தெய்வம் இயேசுதானுங்க, இந்த உலகத்துக்கு தெரியும் பலரை கேட்டு பாருங்க. உண்மையான அன்பு தெய்வம் இயேசுதானுங்க, இந்த உலகத்துக்கே தெரியும் பலரை கேட்டு மாறுங்க. காலமின்னி செல்லாதுன்னு வேதம் சொல்லுதுங்க, காலமின்னி செல்லாதுன்னு பைபிள் சொல்லுதுங்க. உங்க கவனமெல்லாம் இயேசு பக்கம் இருக்க வேணுங்க, உங்க கவனமெல்லாம் இயேசு பக்கம் இருக்க வேணுங்க. அல்லேலூயா கூட்டத்தாருங்க.
சொல்லி பாருங்களேன்,
எல்லாம் வெளியே வந்து எக்கா ஓடியா ஓடியா ஓடியானோ.
எல்லாரும் எக்கா ஓடியா ஓடியான்னுவாங்க.
அருமையானவர்களே, அதனால்தான் அந்த சகோதரன் பாடினாரு,
அருமையானவர்களே, அதனாலதான் அந்த சகோதரன் பாடினாரு,
சொல்ற வார்த்தையை கொஞ்சம் கவனித்து பாரு,
சொல்ற வார்த்தையை கொஞ்சம் கவனித்து பாருங்கள்னு, கவனித்து கேளுங்கன்னு சொன்னாரு.
கவனித்து கேளு, சொன்னாரு. நீங்க நினைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை வந்து
நீங்க நினைக்கலாம், என்னடா இவங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரே குடைச்சல் கொடுக்குறாங்களேன்ட்டு.
குடைச்சல் கொடுக்குறானுங்க நினைக்கலாம். அருமையானவர்களே, இந்த வந்து குடைச்சல் நினைக்காதீங்க.
அருமையானவர்களே, இதை குடைச்சல்னே நினைக்காதீங்க.
இந்த குடைச்சலை நீங்க தாங்கலன்னா வாழ்க்கைய முடிஞ்ச பிறகு நிச்சயம் நிச்சயமா பெரிய குடைச்சல் இருக்குது.
இந்த குடைச்சலை நீங்க தாங்கலைன்னா வாழ்க்கை முடிஞ்ச அப்புறம் நித்திய நிச்சயமா ஒரு பெரிய குடைச்சல் இருக்குது.
அருமையானவர்களே,
அருமையானவர்களே.
அண்ணே நல்ல நாள் வருதண்ணா, என் இயேசுவின் முகம் காண நாள் வருதண்ணா, ராஜாவோடு நடந்து செல்லுற நாள் வருதையா, நாலு வருதையா, நல்ல நாள் வருதையா, நாலு வருதையா, இங்கே தண்ணி வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாள் வருதையா, ராஜாவோடு நடந்து செல்லுற நாள் வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாள் வருதையா, ராஜாவோடு நடந்து செல்லுற நாள் வருதையா, நாள் வருதையா. கேலண்டர் சொல்லுகிற நாள் இல்லைங்க, ராவு கால யமகண்டம் அதுவும் இல்லைங்க. யமா கேலண்டர் சொல்லுகிற நாள் இல்லைங்க, ராவு கால யமகண்டம் அதுவும் இல்லைங்க. எங்க பைபிள் சொல்லு நாளு அது நல்ல நாளுங்க, எங்க பைபிள் சொல்லு நாளு அது நல்ல நாளுங்க. ராஜாவோடு நடந்து செல்லுற டக்கரு நாளுங்க, இயேசு ராஜாவோடு நடந்து செல்லுற டக்கரு நாளுங்க. நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா, ராஜாவோடு நடந்து செல்லுற நாலு வருதையா, பொன் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா, ராஜாவோடு நடந்து செல்லுற நாலு வருதையா, நாலு வருதையா. கம்ப்யூட்டர் சொல்லுகிற நாலு இல்லைங்க, இன்டர்நெட் சொல்லுகிற நாலு இல்லைங்க, இமெயில் சொல்லுகிற நாலு இல்லைங்க, நீங்க நானும் நினைக்கின்ற நாலு இல்லைங்க. எங்க இயேசு சொல்லு நாலு அது நல்ல நாளுங்க, எங்க இயேசு சொல்லு நல்ல நாளுங்க. ராஜாவோடு நடந்து செல்லுற டக்கரு நாளுங்க, இயேசு ராஜாவோடு நடந்து செல்லுற டக்கரு நாளுங்க. நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, நாலு வருதையா, நல்ல நாலு வருதையா, என் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா, ராஜாவோடு நடந்து செல்லுற நாலு வருதையா, உன் இயேசுவின் முகம் காண நாலு வருதையா.
ராஜாவோடு நடந்து செல்லுற நாள் வருதையா, நாள் வருதையா.
ஆண்டவரேசுவண்டை கட்டின வீடும் நீலம் பொருளும் வீடும் நீலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும் கூடுவிட்டு உன்னாவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசுவண்டை. நம்பாதே மயக்கிடுமே அழகு மாயை நிலைத்திடாதே. அதை நம்பாதே மயக்கிடுமே மரணம் ஓர் நாள் சந்திக்குமே. மறவாதே உன்னாண்டவரை வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசுவண்டை.
நீங்க இன்னைக்கு அநேக பேப்பர்ல பார்க்கலாம், இல்ல செய்தி சேனல்ல நீங்க பார்க்கலாம். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான மோசமான காரியங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. பாருங்க, போர் எங்க பார்த்தாலும் ஒரு போர் சூழ்நிலை வந்து கொண்டிருக்குது. அதே நேரத்துல அநேக அன்புகள் தணிந்து போய் கொண்டிருக்குது. அநேக பாருங்க, பெற்றோருடைய அன்பு வந்து தணிந்து போயிடுச்சு, பிள்ளைகளுடைய அன்பு வந்து தணிந்து போய் கொண்டிருக்குது. பாருங்க, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அன்பு தணிந்து போறதுனால பெற்றோர் தாய் தகப்பனே என்ன செய்யறாங்க, கொலை செய்யற அளவுக்கு வந்து துணிந்து போகிறாங்க. பாருங்க, இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி காலத்தில் இருக்கும் என்பதாய் வேதம் தெளிவாய் கூறுகிறது.
மாயைதான் உலகம் மாயைதான், ஏமாற்றும் உலகம் மாயைதான். சொந்தமில்ல பந்தமில்ல வந்த வழி நிலையும் இல்ல, சோகம் தன்னை பகிர்ந்து கொள்ள தாகம் தீர்க்க யாரும் இல்ல. மாயைதான் உலகம் மாயைதான், ஏமாற்றும் உலகம் மாயைதான். நேற்று வரை நடந்ததெல்லாம் காணல் நீராய் போனதுண்டு, இன்று வரை நடப்பதெல்லாம் நிழல்களாக போனதுண்டு. நேற்று வரை நடந்ததெல்லாம் காணல் நீராய் போனதுண்டு, இன்று வரை நடப்பதெல்லாம் நிழல்களாக மாறும் உண்டு. நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே. நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே. ஐயா, சொந்தமில்ல பந்தமில்ல வந்த வழி நிலையும் இல்ல, சோகம் தன்னை பகிர்ந்து கொள்ள தாகம் தீர்க்க யாரும் இல்ல. மாயைதான் உலகம் மாயைதான், ஏமாற்றும் உலகம் மாயைதான். உலகில் அமைதி தேடி அலைகின்றோர் பலரும் உண்டு, உலகில் நிம்மதி நாடி தேடுகின்றோர் சிலரும் உண்டு. உலகில் அமைதி தேடி அலைகின்றோர் பலரும் உண்டு, உலகில் நிம்மதி தேடி திரிகின்றோர் சிலரும் உண்டு. நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே. நம்பாதே உலகை நம்பாதே, நம்பி நீ மோசம் போகாதே. சொந்தமில்ல பந்தமில்ல வந்த வழி நிலையும் இல்ல, சோகம் தன்னை பகிர்ந்து கொள்ள தாகம் தீர்க்க யாரும் இல்ல. மாயைதான் உலகம் மாயைதான், ஏமாற்றும் உலகம் மாயைதான்.
நேசிக்கிற மற்றவர்கள்
நம்மிடத்தில் நேசிக்கிற மற்றவர்கள் நம்மிடத்திலிருந்து எதையாவது எதிர்பார்ப்பார்கள்.
நம்மிடத்திலிருந்து எதையாவது எதிர்பார்ப்பாங்க. ஏதாவது பணத்தையோ ஒரு உதவியையோ இப்படி நாடுவார்கள்.
ஏதாவது பணத்தையோ ஒரு உதவியோ இப்படி நாடுவார்கள்.
அது தேவையான உதவி அவங்களுக்கு கிடைக்காவிட்டால்
ஆகையால் தேவையான உதவிகள் கிடைக்காவிட்டால் நம்மை விட்டு போய்விடுவார்கள், திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள்.
நம்மை விட்டு போய்விடுவார்கள், திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள். இதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுடைய
இதுதான் நம்ம உலகத்தில் இருக்கிற மனிதனுடைய இன்றைய நிலைமை.
இன்றைய நிலைமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை எதிர்பார்க்காதவர்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எதையும் எதிர்பார்க்காதவர்.
அவர் என்ன எதிர்பார்க்கிறார்?
அவர் என்ன எதிர்பார்க்கிறார்?
உன்னுடைய கெட்டுப்போன இருதயத்தை எனக்கு கொடுப்பாயானால் அதை நான் சரி பண்ணி விடுவேன்.
உன்னுடைய கெட்டு போன இருதயத்தை எனக்கு கொடுப்பாயானால் அதை நான் சரிப்படுவேன்.
நீங்க சொல்லலாம், என் இருதயம் எப்படிங்க கெட்டு போயிருக்கு?
நீங்க சொல்லலாம், என் இருதயம் எப்படி கெட்டு போயிருக்கிறது?
நல்லா தானே இருக்கு, நல்லா தானே சுவாசிக்கிறேன், என் இருதயம் நல்லா தானே செயல்படுது.
நான் நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே சுவாசிக்கிறேன், என் இருதயம் நல்லா தான் செயல்படுது.
பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் களவுகளும் துஷ்டத்தனங்களும் புறப்பட்டு வந்து ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
பரிசுத்த வேதம் சொல்லுது, இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் களவுகளும் துஷ்டத்தனங்களும் புறப்பட்டு வந்து ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
இந்த இருதயத்தை சுத்திகரிக்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் போதுமானது.
இந்த இருதயத்தை சுத்திகரிக்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் போதுமானது.
ஒரு மனிதன் செய்த பாவங்களை போக்குவதற்காக அநேக பலிகளை செலுத்தினான்.
மனிதன் செய்கிற பாவங்களை போக்குவதற்காக அநேக பலிகளை செலுத்தினால் பாவம் தீர்ந்த பாடில்லை, அவனும் பாவம் செய்து ஓய்ந்த பாடில்லை.
பாவம் தீர்ந்த பாடில்லை, அவனும் பாவம் செய்து ஓய்ந்த பாடில்லை. அப்ப பாவத்திற்கு ஒரு விமோசனம் தேவைப்படுது.
பாவத்திற்கு ஒரு விமோச்சனம் தேவைப்படுது.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் இயேசு என்ற பெயரிலே மனிதனாய் வந்தார், ரத்தம் சிந்தினார், சிலுவையிலே மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் எழுந்தார்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் இயேசு என்ற பெயரிலே மனிதனாய் வந்தார், ரத்தம் சிந்தினார், சிலுவையிலே மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார்,
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
நம்முடைய பாவங்களை போக்க நம் காடுகளுக்கோ அல்லது மலைகளுக்கோ நதிகளுக்கோ புண்ணிய ஸ்தலங்களுக்கோ போவோமானால் நம்முடைய பாவங்கள் தீராது.
நம்முடைய பாவங்களை போக்க நம் காடுகளுக்கும் மலைகளுக்கும் நதிகளுக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போவோமானால் எப்படியும் பாவம் தீராது.
ஏனென்றால் பாவத்தை தீர்க்க வேண்டும் என்றால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
ஏனென்றால் பாவத்தை தீர்க்க வேண்டும் என்றால் ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
மிருக ரத்தங்கள் மனுஷ பாவத்தை போக்க போதுமானது இல்லை.
மிருக ரத்தங்கள் மனுஷ பாவத்தை போக்க போதுமானது இல்லை.
மனிதனை மனிதன் மீட்க முடியாது.
மனிதனை மனிதன் மீட்க முடியாது.
பாவி ஒரு பரிசுத்தவானுக்காக வக்காலத்து வாங்க முடியாது.
பாவி ஒரு பரிசுத்தவானுக்காக வக்காலத்து வாங்க முடியாது.
பாவமே இல்லாதவர், பாவம் அறியாதவர், பாவத்தை சிலுவையிலே சுமந்தவர் அந்த இயேசு கிறிஸ்து ஒருவரே ஒட்டுமொத்த மக்களின் பாவத்திற்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார்.
பாவமே இல்லாதவர், பாவம் அறியாதவர், பாவத்தை சிலுவையிலே சுமந்தவர் அந்த இயேசு கிறிஸ்து ஒருவரே ஒட்டுமொத்த மக்களின் பாவத்திற்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார்.
அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார்.
அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோட பேசுகிறார்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, வாலிபர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பாவத்திலே விழுந்திருக்கிற நீங்கள் விடுதலை பெற வேண்டும்.
இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, வாலிபர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பாவத்தில் விழுந்திருக்கிற நீங்கள் விடுதலை பெற வேண்டும்.
ஒருவேளை குடிப்பழக்கத்தை அடிமையா இருக்கிறீங்களா?
ஒருவேளை குடிப்பழக்கத்தை அடிமையா இருக்கிறீங்களா?
விட முடியலையா?
விட முடியலையா?
கொள்ளை நோயா?
கொள்ளை நோயா?
பலவிதமான சொல்ல முடியாத பாவங்களா?
பலவிதமான சொல்ல முடியாத பாவங்களா?
அல்லது வாழ்க்கையில கடன் பிரச்சனையா?
அதில் வாழ்க்கையில கடன் பிரச்சனையா?
நிம்மதி இல்லையா?
நிம்மதி இல்லையா?
போராட்டமா?
போராட்டமா?
வாழ்க்கையிலே எதையும் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலை ஏற்படவில்லையா?
வாழ்க்கையிலே எதையும் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலை ஏற்படவில்லையா?
இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
இயேசு கிறிஸ்து இன்று உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
இலவசமாக விடுதலை கொடுக்கிறார்.
இலவசமாய் விடுதலை கொடுக்கிறார்.
வாழ்க்கையில சமாதானம் இல்லையா?
வாழ்க்கையில சமாதானம் இல்லை.